ஹலோ மக்களே, உங்கள் வீட்டில் இருக்க யாருமே வெண்டைக்காயை தொடவே மாட்றாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி கூட தொட்டுக்கையாக தொட்டுக்கலாம், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வாணலில் இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தால் இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டதுக்கப்புறமா ஒரு கிண்ணம் நிறையா வந்து பொடியாக நறுக்குன வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் கொஞ்சம் பெருசு பெருசாக கூட வெண்டைக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் வெண்டைக்காய் ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கான டிப்புமே இருக்குது, அதையுமே பார்த்துருங்க. வெண்டைக்காயை நல்லா ஒரு தடவை எண்ணெயில் கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அந்த வெண்டைக்காயை அப்படியே மூடி போட்டு வேக வச்சுட்டு திரும்ப ஒரு தடவை கிளறி விட்டு இன்னும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக வைங்க. இதுக்கு மேலே இந்த வெண்டைக்காய் வேக தேவையில்ல, ஏன்னா நம்ம மசாலா செய்கிறப்ப இந்த வெண்டைக்காய் முழுசாக வந்து வெந்துடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குழ குழப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் அடிக்கடி வந்து உங்கள் கரண்டி வச்சு உங்கள் வெண்டைக்காயை கிளறி விட்டிங்கன்னா அந்த வெண்டைக்காயில் குழகுழப்பு தன்மை அதிகமாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு 8 நிமிஷம் நம்ம வெண்டைக்காயை நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் வேகிறதுக்குள்ளே 2 பெரிய வெங்காயம், 2 பழுத்த தக்காளியை பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்ப தான் இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். அப்புறமா மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் உளுந்து வந்து இன்றைக்கி சேர்க்கலை, வேணும்னா ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்து வந்து சேர்த்துக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண தேவையில்ல, இந்த பொரியலுக்கு கொஞ்சம் பொடியாக நறுக்குனாவே போதும். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கோங்க. நான் நிறைய வந்து சேர்க்கல, ஒரு 5 இலைகளை பிச்சு வந்து சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் கருவேப்பிலை லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய தக்காளி வந்து சேர்க்க தேவையில்ல, ஏன்னா நம்ம இதில் புளிப்புக்கு கொஞ்சமாக வந்து புளி தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். அதனால் தக்காளி ரொம்ப பழுத்து பெரிய தக்காளியாக வந்து சேர்த்துறாதீங்க. தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம புளியை வந்து ஊற வச்சிடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் இப்போ வந்து ஊற வச்சுருக்கேன். எவ்வளோ புளி தண்ணி ஊற்றணுன்றதை சொல்லிடுறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இன்னுமே வந்து குழம்பு மிளகாய் தூள் அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ 2 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவும் அந்த எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதங்கணும். இப்போ நம்மளுடைய வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. அந்த மசாலா கூட நம்ம வெண்டைக்காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 2 நிமிஷம் நம்மளுடைய வெண்டைக்காய் இந்த மசாலா கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க.
நீங்கள் வெங்காயம் வதக்குறப்போ உப்பு சேர்த்துருந்தா இப்போ கொஞ்சம் பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கல் உப்பு தான் வந்து சேர்க்குறேன். நீங்கள் சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் புளி தண்ணி ஊற்ற போகிறதுனால கல் உப்பு கரைஞ்சிருன்றதுக்கு நான் இப்போ கல் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணி எதுவுமே வந்து ஊற்றாத டிஷ்ஷஸில் எப்பயுமே கல் உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம அதில் ஒரு கால் டம்ளர் வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து செக் பண்ணிவிடுங்க. தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா புளி தண்ணியை கொஞ்சம் வந்து குறைச்சிக்கோங்க. இல்லைன்னா கால் டம்ளர் புளி தண்ணி இந்த வெண்டைக்காய்க்கு கரெக்டாக இருக்கும். புளி தண்ணியில் ஒரு 3 நிமிஷம் நம்மளுடைய வெண்டைக்காய் வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு அரைச்சி விட்ட மசாலா வந்து சேர்க்க போகிறோம். தண்ணி இதில் வந்து சேர்க்காதீங்க. இந்த புளி தண்ணியிலே நம்மளுடைய வெண்டைக்காய் நல்லா வந்து வேகணும். அடி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி விடுங்க. அதுக்கு மேலே தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. வெண்டைக்காய் வந்து குழ குழன்னு ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட வெண்டைக்காய் கரெக்டாக வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் விழுது வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் நிறைய வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வந்து அரைச்சிக்கலாம். நம்மளோட வெண்டைக்காய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. உப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்மளுடைய தேங்காய் விழுதை வந்து சேர்த்துருங்க. தேங்காய் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறமா இதை நம்ம இறக்கிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைக்கிறப்பவே கொஞ்சம் எக்ஸஸ் தண்ணி விட்டு இதை கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. மற்றபடி இந்த மாதிரி தொட்டுக்கிறதுக்கே வந்து கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வெண்டைக்காய் மசாலா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி செம சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக இருக்குது இல்லைங்களா? கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.